ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பிக் பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் தான். ஆல்ரெடி இந்த அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாலும் இப்போ இது வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் சீரியலோடைய கிளைமாக்ஸ் ஷூட் வந்து முடிஞ்சிருக்கு. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ரீசெண்டாக லான்ச் ஆன ரஞ்சனி சீரியல். இந்த சீரியல் வந்து 9:30 ஸ்லாட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக 10 o'clock ஸ்லாட்டில் மூவ் பண்ணி நல்லா தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியல் லாஸ்ட் இயர் நவம்பரில் தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நியர்லி ஒரு 4 மந்த்ஸ் தான் கம்ப்ளீட் ஆக போகுது. அண்ட் 140 எபிசோட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பட் இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் ஏன் எண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் சீரியலோடைய லாஸ்ட் டே ஷூட் வந்து நேற்றுக்கே ஓவர் ஆகியிருக்கு. அதுலேருந்து சில பிக்சருமே கிடச்சிருந்துச்சு. லாஸ்ட் டே மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதே சேம் ப்ரொடக்ஷன் தான் சுந்தரி சீரியலுமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய சுந்தரி சீரியலே பார்த்தீங்கன்னா 1000+ எபிசோட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து தான் நம்ம மிராக்கல் மீடியா இந்த சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ இதுவுமே வந்து அவ்வளோ அவ்வளோ எபிசோட்ஸ் போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் முடியறதுக்கு டிஆர்பியும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். அண்ட் நிறைய நியூ சீரியல்ஸுமே க்யூவில் இருக்குது. ஸோ நிறைய நியூ சீரியல்ஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து டிஆர்பி எது கம்மியாக இருக்கோ அதில் தான் கை வைப்பாங்க. பட் 10 o'clock ஸ்லாட்டில் ஓரளவுக்கு நல்ல டிஆர்பி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் பற்றின ஒரு ஸ்டோரி. சன் டிவியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் the serials வந்து அட்லீஸ்ட் ஒரு 500 எபிசோடாவது டச் பண்ணுவாங்க. ஸோ 140 எபிசோடோட 140+ எபிசோடோடவே வந்து எண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபேன்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் சண்டேவோட சீரியல் என்ன ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. Because climax ஷூட்டும் ஓவர் ஆகிடுச்சு. ஸோ 150 எபிசோட்ஸோட ரஞ்சனி சீரியல் எண்ட் ஆக போகுது. ஸோ ரஞ்சனி ஃபேன்ஸ் யாரெல்லாம் எந்த சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆடுகளம் சீரியல் கண்டிப்பாக டேரெக்டாக 10 o'clock launch பண்ண மாட்டாங்க. வேறு ஏதாவது சீரியலை 10 o'clock move பண்ணிட்டு ஆடுகளமும் ஒரு ஏர்லியர் ப்ரைம் டைம் மாதிரி தான் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன என்ன ஸ்லாட்டாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். அஃபிஷியல் அப்டேட் கிடச்சதும் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.